சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, நீ நடந்து செல்லும் பாதை அவ்வளவு எளிதானது அல்ல, மிகவும் கடினமானது. ஏற்பட்ட சோதனைகள் உன்னை பார்க்கலாம். ஆனாலும் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், உன்னை நான் இறுகி பற்றி உள்ளேன். நீ செல்லும் பாதையில் இடர்பாடுகளை கரைத்து உன் இலக்கை வெற்றிகரமாக உனக்கு கிடைக்க துணை புரிந்து கொண்டே இருப்பேன். இப்பொழுது இனி எந்த விஷயத்தையும் நினைத்து பயப்படாமல் இரு. இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைக்கப் போகிறேன். நீ பொறுமையாக காத்திரு. நீ நினைத்தது அனைத்தும் வரிசைப்படி நான் நடத்தி வைக்கிறேன். எல்லார் வாழ்க்கையிலும் கெட்ட நேரம் வரும். ஆனால் கெட்ட நேரத்தில் ஒருவன் பலவீனமாக இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக என் பெயரை உச்சரிக்கவும் என்னை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சிரமங்கள் எதிர்கொள்ளும் வலிமையை கொடுங்கும். உங்கள் முழு நம்பிக்கை என் மீது வையுங்கள். நீங்கள் சிக்கலிலிருந்து விடுபடுவீர்கள். நீங்கள் நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. நான் ஆசிர்வதிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். மறந்து விடாதே. தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.